எப்போவும் இந்த புறா இங்கேயே தான் உட்காந்துக்கிட்டு இருக்குது, வாஷிங் மிஷின் மேலே. பால்கனியில் இதான் ஒரு பெரிய பிரச்சனை. வீடியோ பிடிச்சா வணக்கம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் பால்கனியில் அதுவும் அரிசி போடுறது தண்ணி ஊற்றுறதுனால இங்கேயே தான் இருக்குது. புறா எப்பவும் பார்த்திங்கன்னா பால்கனியிலே தான் உட்காந்துருக்கு. வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம், அதுக்கு மேலேயே உட்காந்துருக்கு. அதுவும் அரிசி போடுறோம், தண்ணி கொடுக்குறோம், அதனால் இங்கேயே தான் உட்காந்துருக்கு. நிறைய தடவை வந்து குஞ்செல்லாம் பொரிச்சிருக்கு. அதனால் இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இடம் இருக்கிறதுனால அனுமதிக்கலாம், இருந்தாலும் அது சரி இங்கேயே தான் வருது.